ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடியில் வச்சுருக்க ரோஜா செடி இந்த மாதிரி குச்சி மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நம்மளால் தளிர்க்க வைக்க முடியும் அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். இந்த செடி பார்த்திங்கன்னா இந்த ஹாஃப் இயர்லி லீவ்லாம் வந்தது இல்லைங்களா, அப்போ ஊருக்கு போனதில் பெருசாக செடியை வந்து கவனிக்கவே இல்லை. தண்ணி மட்டும் ஊற்றி விட்டுட்டு போயிட்டேன். எந்த ஒரு உரமும் கொடுக்கல, அப்படியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குச்சி மட்டும் தான் இருக்குது. அங்கங்கே பார்த்தீங்கன்னா நோயும் வந்திருக்கு, பிளாக் ஸ்பாட்டு, அப்புறம் பூவெலாம் ரொம்ப குட்டி குட்டியாக பூக்குது பாருங்கள், த்ரிப்ஸ் மாதிரிலாம் வந்துருச்சு. ஸோ இப்போது இந்த செடியை நம்ம எப்படி சூப்பராக தளிர்க்க வைக்க போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாகவே நம்ம பண்ணிடலாம். இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னா முக்கியமாக இந்த பனிக்காலத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சின்னதாக லைட்டாக ஒரு சின்ன சின்ன கட்டிங் ப்ரூனிங் மட்டும் பண்ணி விட்டோம்னா போதுங்க. பனிக்கு அந்த பனி இறங்குது இல்லைங்களா, அதனாலேயே நமக்கு சூப்பராகவே தளிர் வந்துடும். இதுவே சம்மர் டைமில் நாம் இந்த மாதிரி கட் பண்ணுறோன்னா கொஞ்சம் ஷேடில் தான் வச்சுருக்க மாதிரி இருக்கும். நான் வந்து இப்போ நார்மலான ஒரு இடத்துல தான் வச்சேன், ரொம்ப வெயில் அடிக்கிற இடத்துலையும் வைக்கல. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு ஒரு சில டைம் நம்ம என்ன பண்ணுவோம்னா சாணம் வச்சு விடுவோம் பார்த்தீங்களா, மேலே அந்த குச்சியிலெல்லாம். அது கூட நான் வைக்கல, சாணம் மஞ்சள் இந்த மாதிரி எதுவுமே வைக்கல. ஜஸ்ட் லைக் that பனிக்காலம் அப்படின்றதுனால நான் கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே நான் உரங்கள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ப்ரூனிங்குமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ப்ரூனிங் தாங்க பண்ணுறேன், ரொம்ப ஹார்டாலாம் பண்ணலை. மேலே லைட்டாக காஞ்சிருக்கிறத மட்டும்தான் நான் எடுத்து விடுறேன். ஏன்னா த்ரிப்ஸு அதுக்கப்புறமா பிளாக் ஸ்பாட்லாம் இருக்குங்க இலையில, அப்படியே நம்ம விட்டாலுமே அந்த செடியில் அப்படியே தான் இருக்கும். இனி வர இலைகள்லையுமே பரவ வாய்ப்பு இருக்குது. அதனால் தேவையில்லாததெல்லாம் நான் எடுத்து விட்டுட்டேன். இந்த புல் பார்த்தீங்கன்னா அதனோட வேடு அடிப்பக்கம் வரைக்குமே போயிடுச்சு அந்த மண்ணில். மேலே இருக்க மண்ணெல்லாம் நல்லாவே இருந்தது. இன்னொன்று என்னென்னா நம்ம தண்ணி ஊற்றுனோன்னா டக்குன்னு நமக்கு ட்ரைன் ஆகணும் இல்லைங்களா. ஆனால் இந்த செடியில் வந்து இந்த பாட்டில் வந்து அந்தளவுக்கு ஆகலை. சரின்ட்டு தான் கொட்டியே பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து அந்த பாட்டில் வந்து ஒரு சில இடத்துல அடைச்சிருந்தது. சரின்ட்டு இன்னொரு டைம் கத்தியை வந்து சூடு பண்ணி அதுலேயே நான் அப்படியே ட்ரைனேஜ் ஹோல் மாதிரி நான் போட்டு விட்டுட்டேன். வேர் வந்து இந்த செடிக்கு ரொம்பவே ஹெல்த்தியாகவே இருந்ததுங்க. அதனால் நம்ம ரீபாட் பண்ணோன்னா சூப்பராக வளரும் அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. இந்த செடியோட வேர் வந்து நிறையா பரவச்சோ இல்லையோ, புல்லோட வேர் தான் பார்த்தீங்கன்னா அந்த மண் ஃபுல்லாகவே பரவி இருந்துச்சு. அதனால் அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு தான் இப்போ நான் ரீபாட் பண்ணுறேன். ரீபாட் பண்ணும்போது உரங்கள்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியான உரமாக கொடுக்கணும். ஏன்னா ஆல்ரெடி வந்து செடி ரொம்ப டல்லாகவே தான் இருந்தது. சரின்ட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொக்கோபீட் கொஞ்சம் சேர்த்தே போட்டு விடுறேங்க. ஏன் அப்படின்னா இனிமேட்டு வெயில் காலம் வரும் இல்லைங்களா, மாடியில் வச்சுருக்கோம், ஈரப்பதம் நல்லா தக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக. அது கூட கம்போஸ்ட் தாங்க. காய்கறி கழிவுகள்லாம் நல்லா மக்குனது அது ஒரு கைப்படி மட்டும் போட்டு விடுறேன். அதிகமாகவும் போடக்கூடாது, வேற சுற்றும். அதனால் ஒவ்வொரு கைப்பிடி மட்டும் போட்டு விடுறேன். அது கூடவே மாட்டு சாண உரம் தான், நல்லா தொழு உரம் நல்லா மக்குனதை ஒரு கைக்கு போட்டு விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம இந்த செடியை வைக்க வேண்டியது தான். இப்போது இந்த ஸ்டேஜில் டிஏபியோ இல்லை ஏதாவது ஒரு உரமோ கெமிக்கல் உரம் ஏதாவது கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டாம். ஏன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம கொடுத்தோம், டிஏபியில் கொடுத்தோம்னா நல்லா பவர்ஃபுல்லான ஒரு இதுதான் கெமிக்கல் தான். அதனால் அதை கொடுத்தோன்னா என்ன ஆகும்னா சில டைம் வந்து செடி காஞ்சு போகவும் வாய்ப்பு இருக்குது அதிகமாகலாம் கொடுத்தோன்னா. ஸோ இதுவே போதும். இதை மட்டுமே போட்டு நம்ம செடியை ரீபாட் பண்ணி வச்சிட்டோன்னாவே போதும். இது கூட மைல்டான ஒரு உரம்னு சொல்ல முடியாது, ஆனால் இது நாம் யூஸ் பண்ணுறது பட் சூப்பரான ரிசல்ட் இருக்கும். வேஸ்ட்டாக தூக்கி போடுறது, நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். வேஸ்ட்டாக நாம் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா மாத்திரை, அதுதான் ரீபாட் பண்ணிவிட்டு அப்போவே நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒன் ஆர் டூ டேஸ் அந்த செடி அப்படியே இருக்கட்டும்ன்ட்டு ஒன் ஆர் டூ டேஸ் கழித்து கூட நீங்கள் பாட்டில் ஒரு ஹோல் மாதிரி போட்டு ஏதாவது ஒரு டேப்லெட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடுவீங்க பார்த்தீங்களா, அதை நீங்கள் வந்து போட்டு விடலாம். நமக்கு சூப்பராக தளிர் வர ஆரம்பிச்சிருங்க. அந்த மாத்திரை வந்து எப்படியும் சத்து மாத்திரை இல்லைன்னா ஏதாவது ஒரு மாத்திரையாக இருக்கட்டுமே, அது வந்து செடிக்கு இந்த மாதிரி ரோஜா செடிக்கெலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். எந்த மாத்திரையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதிகமாக மட்டும் போட்டு விட்டுறாதீங்க. ஒரு மாத்திரை போதும். வாரத்துக்கு ஒரு மாத்திரை போட்டு விட்டிங்கனாவே போதும் ரோஜா செடிக்கெலாம். இப்போ இந்த செடியை பாருங்கள், ரீபாட் பண்ணி வச்சு ஒரு வாரம் தாங்க இருக்கும். அதுக்கப்புறம் எடுத்த வீடியோ தான், நல்லாவே தளிர் வந்துருச்சு. நீங்கள் என்ன பண்ணணுன்னா ரீபாட் பண்ணி வச்சு ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் இந்த டேப்லெட்டை ஒவ்வொரு டேப்லெட் மட்டும் போட்டு விடுங்க. மண்ணை நல்லா ஒரு ஹோல் மாதிரி போட்டுட்டு அதுக்குள்ளே அந்த மாத்திரையை போட்டு மூடி விட்டுருங்க, தண்ணி ஊற்றி விடுங்க, அதுவே போதும். சூப்பராக நமக்கு தளிர் வந்துடும். கொஞ்சம் ஷேடான இடத்துல வைங்க. வெயில் காலத்தில் இந்த மாதிரி மோஸ்ட்லி பண்ண வேண்டாம். இந்த மாதிரி பனி காலத்தில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு செடி வந்து சூப்பராக வளர்ந்து வந்துடும். இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் உங்களுக்கு எந்தளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு. So bye.